வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூன் மாதம் பதினான்காம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். சஜித்தின் புதிய நகர்வினால் புலம்பித்தவிக்கும் மொட்டுக் கட்சி. பட்டதாரிகளை ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ள நிதியில்லை, கல்வி அமைச்சு தெரிவிப்பு. இலங்கையில் தேர்தலை நடத்துவதில் சர்வதேச நாணய நிதியத்திற்கு எந்த பிரச்சனையும் இல்லை. யாழ் ஊடகவியலாளர் மீதான தாக்குதல் சம்பவம் தீவிர விசாரணைகள் ஆரம்பம். கிளிநொச்சியில் ஒரு மில்லியன் டாலரை மாற்ற முயன்ற மூவர் கைது. போக்குவரத்து போலீசாருக்கான மாதாந்த உதவித்தொகை அதிகரிக்கப்பட்டது.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் மற்றும் பணம் வழங்கி ரணசிங்க பிரேமதாசா அன்று செய்த தவறின் இரண்டாம் பாகத்தை பதிமூன்று பிளஸ் என கூறி இன்று செய்வதற்கு அவரின் மகனான சஜித் பிரேமதாசா முற்படுகிறார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி விமர்சித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் நெருங்கும் நிலையில் சஜித் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளிடம் அடிபணிந்து விட்டார் போலும் என்றும் அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி லொக்ககே ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாச தற்போது பதிமூன்று பிளஸ் என கூறுகின்றார். மாகாணங்களில் போலீஸ் கட்டமைப்பு உருவாகினால் என்ன நடக்கும்? சஜித் ஜனாதிபதியாகி அவர் கூறியதை செய்தால் அன்று ரணசிங்க பிரேமதாச படையினரை நிராயுதபாணியாக்கிய முடிவை விடவும் பயங்கரமானதாக அமையும் என மொட்டு கட்சியினர் விமர்சித்துள்ளனர். ஆசிரியர் பரீட்சையில் தெரிவு செய்யப்பட்டவர்களை ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு கல்வி அமைச்சின் அனுமதி கோரப்பட்டுள்ளதாக வடமத்திய மாகாண ஆளுநர் மஹிபால ஹேரத் தெரிவித்துள்ளார். எனினும் ஆசிரியர் பரீட்சையில் தெரிவு செய்யப்பட்ட வடமத்திய மாகாண பட்டதாரிகளை ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு நிதியில்லை என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அவர்களை சேவையில் இணைத்துக் கொள்வதாக இருந்தால் அமைச்சரவையின் அனுமதி பெறப்பட வேண்டும் என கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் தேர்தலை நடத்துவதில் சர்வதேச நாணய நிதியத்திற்கு எந்த பிரச்சனையும் இல்லை என சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான பிரதிநிதிகள் குழுவின் மூத்த தலைவர் பீட்டர் ப்ரூவர் தெரிவித்துள்ளார். எந்த ஒரு நாட்டின் ஜனநாயகத்தையும் சர்வதேச நாணய நிதியம் மதிப்பதாக அவர் சுட்டி காட்டியுள்ளார். இலங்கையில் தேர்தல் நடத்தப்பட்டால் அது சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தின் நேரத்தை பாதிக்கும் எனவும் உரிய அதிகாரிகளுடன் கலந்தாலோசித்து புதிய கால அட்டவணையை தயாரிக்க வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் ஊடகவியலாளரின் வீட்டின் மீது இனந்தெரியாத நபர்கள் தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பாக வடமாகாண ஆளுநரின் பணிப்பின் பிரகாரம் வடக்கு மாகாண சிரேஷ்ட பொலிஸ்மா அதிபரின் கீழ் இயங்குகின்ற நான்கு போலீஸ் குழுக்கள் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கை முடக்கிவிடப்பட்டுள்ளது. அச்சுவேலி பத்தமேனி காளிகோவில் பகுதியில் உள்ள ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டின் மீது நேற்று அதிகாலை பன்னிரண்டு பதினைந்து மணியளவில் இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் வைந்து ஐந்து பேர் கொண்ட வன்முறை கும்பல் தாக்குதல் நடத்தியது. இதன்போது வீட்டுக்கு வெளியே இருந்த மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டி உள்ளிட்ட வாகனங்கள் மற்றும் சொத்துக்களை ஆயுதங்கள் தாக்கப்பட்டதுடன் தீ வைத்து கொளுத்தப்பட்டன. திருநங்கைகளை தவறாக சித்தரிக்காது என அச்சடிக்கப்பட்ட துண்டு பிரசுரங்கள் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள வீட்டில் போடப்பட்டிருந்தது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஏனையின் வீதி கந்தசுவாமி கோவிலுக்கு முன்பாக ஒரு மில்லியன் அமெரிக்க டாலருடன் மூன்று பேரை போலீசார் வியாழக்கிழமை இரவு கைது செய்துள்ளனர். ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் நாணயத்தாள் மற்றும் அதனை இலங்கை ரூபாவாக மாற்றுவதற்கான ஆவணங்கள் என்பன போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கிளிநொச்சி இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து அன்றிரவு எட்டு மணியளவில் உந்துருளியில் பயணித்த இருவரை கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்துக்கு முன்பாக வைத்து போலீசார் சோதனையிட்ட போதே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த அமெரிக்க நாணயத்தாளை இலங்கை ரூபாவாக மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருந்த போதே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. போக்குவரத்து கடமையில் இருக்கும் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு வழங்கப்படும் ஆயிரத்து அறுநூறு ரூபாய் மாதாந்தம் உதவித்தொகை ஆறாயிரம் ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் போலீஸ் மா அதிபரினால் புதிய சுற்றறிக்கை ஒன்றும் வெளியிடப்பட உள்ளது. இதுவரை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அல்லது போக்குவரத்து பதவியை வகித்த அதிகாரி ஒருவருக்கு வழங்கப்படும் மாதாந்த உதவித்தொகை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவால் இருந்தது இப்போது ஏழாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் முதல் காலாண்டில் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சி ஐந்து தசம் மூன்று வீதமாக காட்டப்பட்டுள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முதல் காலாண்டில் நிலையான விலையின் கீழ் முப்பத்தொரு லட்சத்தி அறுபத்தோராயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று மில்லியன் ரூபாவாக பதிவான மொத்த உள்நாட்டு உற்பத்தியானது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் முதல் காலாண்டில் முப்பத்தி மூன்று லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி மூன்று மில்லியன் ரூபாவாக பதிவாகியுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் முதல் காலாண்டில் விவசாயம், தொழில்துறை மற்றும் சேவை பொருளாதார நடவடிக்கைகள் முறையே ஒன்று தசம் ஒரு வீதம், பதினொன்று தசம் எட்டு வீதம் மற்றும் ரெண்டு தசம் ஆறு வீதம் செல்வ வளர்ச்சியை பதிவு செய்தன. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட எட்டு சந்தேக நபர்களுக்கு மீண்டும் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மாளிகாகந்த நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பதிவு செய்யப்படாத இரண்டு நிறுவனங்களிடமிருந்து மருந்துகளை கொள்வனவு செய்த வழக்கில் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் என் எம் ஆர் ஐ அதிகாரிகள் சார்பில் ஆஜராக போவதில்லை என சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். காரைதீவைச் சேர்ந்த சிவகரன் அக்ஷயன் என்ற மாணவன் வெள்ளிக்கிழமை காலை நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தார். சிவகரன் ஜீவரஞ்சினி தம்பதியினரின் ஒரே ஒரு பிள்ளை அக்ஷயன் ஆவார். காரைதீவு விபுலானந்தா மத்திய கல்லூரியில் இம்முறை மருத்துவத்துறைக்கு தெரிவான இரண்டு மாணவர்களுள் அக்ஷயனும் ஒருவராவார். இவர் அண்மையில் வெளியான ஏஎல் பரீட்சையில் சித்தி பெற்று மாவட்டத்தில் இருபத்தி மூன்றாவது இடத்தில் மருத்துவத்துறைக்கு தெரிவாகியிருந்தார். அவர் தனது குடும்பத்தோடு மூன்று நாட்களுக்கு முன்பு உகந்தமலை முருகன் ஆலயத்துக்கு சென்று அங்கு தரித்துவிட்டு வெள்ளிக்கிழமை காலை வரும்பொழுது பொத்துவில் மற்றும் லாகலைக்கிடையில் உள்ள நீலகிரி ஆற்றில் நீராடிய போது மூழ்கி மரணமானார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
சஜித்தின் புதிய நகர்வினால் புலம்பித்தவிக்கும் மொட்டுக் கட்சி. பட்டதாரிகளை ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ள நிதியில்லை, கல்வி அமைச்சு தெரிவிப்பு. இலங்கையில் தேர்தலை நடத்துவதில் சர்வதேச நாணய நிதியத்திற்கு எந்த பிரச்சனையும் இல்லை. யாழ் ஊடகவியலாளர் மீதான தாக்குதல் சம்பவம் தீவிர விசாரணைகள் ஆரம்பம். கிளிநொச்சியில் ஒரு மில்லியன் டாலரை மாற்ற முயன்ற மூவர் கைது. போக்குவரத்து போலீசாருக்கான மாதாந்த உதவித்தொகை அதிகரிக்கப்பட்டது.